கிராமத்து ஸ்டைலில் எப்படி முருங்கைக்கீரை ரசம் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்குறேங்க. ஒரு வாணலி வச்சுங்க. வாணலி சூடானோன்னா ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. அதில் வந்து நம்ம ஜீரகம் ஒரு ஸ்பூன், வரமிளகா மூணு, இல்லைன்னா நாலு கூட நீங்கள் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் கீரை போடுறீங்களோ அந்த அளவுக்கு போடுங்க. நான் ஒரு ரெண்டு கைப்பிடி போடுறேங்க. ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகங்க, வரகலம் வரமிளகா மூணு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா வணக்கிட்டுங்க. அதை எடுத்து ஆற வச்சு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வணக்கி விட்டுங்க அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சு கொர கொரன்னு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கருவேப்பிலையும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அரைச்சிடலாங்க. அதுக்கப்புறம் கீரை பாருங்கள், நல்லா ரெண்டு கைப்பிடி கீரை வந்துங்க உருவி வச்சுருக்கிறேங்க. ஏழு எட்டு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து மே ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாங்க. கருவேப்பிலை, குருமிளகு, ஜீரகம், வரமிளகாய்ங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறனால உங்களுக்கு பசலைத்தன்மையோடு வருங்க. அப்படியே கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாங்க. எடுத்து குக்கரில் போட்டுக்கலாங்க. துவரம்பருப்பை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டுங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி இதை தனியாக வேக வச்சிடலாங்க. நீங்கள் மூணு தக்காளி போட்டு இதுலேயே வேக வச்சாலும் சரி, இல்லை ஒரு தக்காளி மட்டும் இதில் போட்டுட்டுங்க. பூண்டு ஒரு பல் பூண்டு எல்லாம் போட்டு ரெண்டு விசில் விட்டு பருப்பை வேக வச்சிடலாங்க. தனியாக பருப்போவும் சேர்த்து இதில் போடணுங்க. தக்காளி இதில் போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி இதில் போட்டிருக்கிறேங்க. ரெண்டு தக்காளியும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் தனியாக அதை தனியாக ஊற வச்சிடணுங்க. இல்லை நீங்கள் மூணு தக்காளி இதில் போட்டு கடைஞ்சாலும் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுங்க. மூடி அதையும் வந்து ரெண்டு விசில் விட்டு பருப்பு எடுத்துக்கலாங்க. நீங்கள் பாசிப்பருப்பு அரை டம்ளரு ஐம்பது கிராமு, துவரம் பருப்பு ஐம்பது கிராம் போட்டாலும் சரி, இல்லை நூறு கிராம் துவரம் பருப்பே போட்டு நீங்கள் வேக வச்சாலும் சரிங்க. எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டுங்க. பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அது சூடு பண்ணிக்கலாங்க. சூடானோடனே கீரையை வந்து முருங்கீரையை உருவி வச்சுருக்கிற முருங்கீரையை ரெண்டு கைப்பிடிங்க, அதையே அந்த சுடுதண்ணியில் போட்டுக்கலாங்க. ஒரு கொதி வரட்டுங்க. கீரை முக்கால் பத்துக்கு வெந்த பிறகு எடுத்து அரைச்சிக்கலாங்க. இந்த முருங்கீரையினால் நமக்கு வந்துங்க நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குதுங்க. நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டதுங்க. செரிமானத்தை மேம்படுத்துது. பசியின்மை, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. உடம்புல உள்ள நீரிழிவு நோயாளிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எலும்புகளை வந்துங்க வலுப்படுத்துது. அதையோட வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க.
உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவிக்கும். மூளையின் செயல்பாட்டை வந்துங்க நல்லா மேம்படுத்துங்க. நரம்பு தளர்ச்சியை வந்துங்க அதனோட விதை வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்குங்க. எடுத்து ஒரு ஜல்லடை தட்டில் வச்சுங்க முருங்கீரையை வடிகட்டிட்டுங்க. இந்த ஜீரக மிளகெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு தட்டில் மாற்றிட்டுங்க. அதே மிக்சியில் இந்த முருங்கீரையை போட்டு அதையும் வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொர கொரன்னு முருங்கீரையை நல்லா நீங்கள் கொர கொரன்னு அரைச்சாலும் சரி, நைஸாகவும் அரைச்சிட்டு வந்தாலும் சரி, அதையும் அரைச்சிக்கலாங்க. தக்காளியும் தக்காளி ரெண்டு சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு கொத்து புளி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருந்தாங்க, அதையும் கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஏழு பல் பூண்டு தட்டி வச்சுருக்குறேங்க. இது முருங்கீரை போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டு எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டு தான் அடுப்புக்கிட்டேயே போவோங்க. ரெண்டு கைப்படி முருங்கீரையை அரைச்சாச்சுங்க. மீதி இருக்குது கொஞ்சம் கரு முருங்கீரைங்க, அதை நாளைக்கு ஏதாவது சூப்பு போட்டால் சாம்பாருக்குள்ளே போட்டால் சாப்பிட்டுக்கலாங்க. அரைச்சிட்டு வந்து இதையும் எல்லாம் ரெடி பண்ணி தட்டில் எல்லாம் வச்சுக்கிட்டுங்க. உப்பு தேவையான அளவு கல்லுப்பு போடுங்க, நல்லாயிருக்கும். முருங்கீரை வந்துங்க டம்ளரில் அப்படியேவும் குடிக்கலாங்க. சாப்பாட்டில் அப்படியே சுடு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா? இப்போ வந்துங்க எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. ஏழு எட்டு பல் பூண்டு தட்டி வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் பருப்பு வெந்துருச்சான்னு குக்கரை போய் விசில் அடங்கிருச்சுங்க. விசில் அடங்கினோன்னா எடுத்துட்டு பார்த்து பருப்பையும் வந்து நல்லா கடைஞ்சி விட்டுறலாங்க. கரண்டி வச்சு ஒரு களை கலக்கி விட்டுங்க. அதுக்கப்புறம் அதையும் கடைஞ்சி ஒரு கப்பில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒரு கப்பு பருப்பு குழம்பு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் வெறும் கரண்டியிலேயே இப்படி கலக்குனீங்கனாலும் பருப்பு அப்படி இதாயிரும். இல்லை மத்து வச்சு நீங்கள் கடையிறனாலும் கடைஞ்சிக்கலாங்க பருப்பை. பாருங்கள், மத்து வச்சு இப்படி இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்து ஒரு கப்பில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இந்த அளவு நீங்கள் பருப்பு ஊற்றினீங்கன்னா போதுங்க. ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி சூடானோன்னே ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு ஆயில் விட்டிங்கன்னா போதுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு உளுந்த பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அதுக்குள்ளே வந்துங்க எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அடிக்கடி முருங்கீரை சேர்த்திக்கிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏழு எட்டு பல் பூண்டு வந்துங்க நல்லா தட்டி போட்டுக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் உருவி போட்டுங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பொடி பண்ணிட்டு வந்தோம் இல்லைங்களா, ஜீரகம் மிளகு வரமிளகா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெயிலே ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்ருங்க. ஒரு கிளறு கிளறி விட்டுறலாங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை சும்மாவே இந்த முருங்கைக்கீரை ரசம் குடிக்கலாங்க. அப்புறம் பருப்பு வந்து கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பு ஒரு கப்பு போட்டுக்கலாங்க. அதோட கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. நீங்கள் ரசம் எந்த அளவுக்கு ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு. தக்காளியும் புளியும் கரைச்சி ஊற்றிக்கலாங்க. நான் ரெண்டு தக்காளி கரைச்சி வச்சுருக்குறேங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி நல்லா கரைச்சி ஊற வச்சுட்டேங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கரைச்சி ஜல்லடையில் வடிகட்டிடலாங்க. வடிகட்டிட்டு இந்த முருங்கீரையை அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த அரைச்சிட்டு வந்த முருங்கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டுங்க நல்லா ஒரு கொதி பப்ளி மாஸ் வந்தோடனே இறக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. கலக்கு கலக்கணும்னா அப்படியே பச்சை கலரில் வருங்க, முருங்கீரை கலர்லேயே வந்துடுங்க. பார்த்திங்களா, நல்லா கலக்கி விட்டுங்க. நீங்கள் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுறதுன்னா போட்டுக்கலாங்க. ரசத்துக்கு தனியாக, பருப்புக்கு தனியாக போட்டிருந்தேங்க. ஆனாலுமே ரசத்துக்குள்ளே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கலக்கி விட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா மூணு வரமிளகா போட்டு சீரக மிளகாவோட நுணுக்கிடுங்க. மிளகும் காரம் தாங்க. தேவையான அளவு புளிப்பு எல்லாம் தேவையான அளவு கரெக்டாக இருக்குதா உப்பெல்லாம்னு பார்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுங்க. இந்த மாதிரி கொதி வர்ற நேரத்தில் கொத்தமல்லி தழை தூவி ஒரு களை கலக்கி விட்டு எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் மறக்காமல் ஹை பட்டனை தட்டிடுங்க. முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆயிருச்சு. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.